வணக்கம். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு கருந்துளைக்குள்ள விழுந்தா என்ன நடக்கும்? நினைச்சு பார்க்கவே உடம்பெல்லாம் சும்மா ஜில்லுன்னு ஆகுது இல்லையா? இன்னைக்கு நாம அந்த பிரபஞ்ச பயணத்துக்குள்ள தான் போக போறோம். இது வெறும் சினிமால வர்ற கிராபிக்ஸ் இல்ல, இது உண்மையான நம்ம மூளைய கசக்குற இயற்பியல். சரி வாங்க, இதுக்குள்ள நாம முழுசா டைவ் அடிப்போம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். கருந்துளைகள்னா நம்ம படங்கள்ல பாக்குற மாதிரி பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்தையும் உறிஞ்சுற ஒரு பெரிய வேக்யூம் கிளீனரா? அது உண்மையா? வாங்க, முதல்ல இந்த கட்டுக்கதையை உடைப்போம்.
அப்போ கருந்துளை ஒரு வேக்யூம் கிளீனர் இல்லனா அது வேற என்னதான்? இத புரிஞ்சுக்க நாம ஐன்ஸ்டீனோட ஒரு சூப்பரான கான்செப்டுக்கு போகணும். அதுதான் ஸ்பேஸ் டைம், அதாவது வெளிநேரம். நம்ம பயணத்தோட முதல் ஸ்டாப் இதுதான்.
ஓகே, இப்படி யோசிங்க. ஒரு பெரிய பெட்ஷீட்டை நாலு பக்கமும் நல்லா இழுத்து பிடிச்சிருக்கீங்க. இப்போ அதுக்கு நடுவுல ஒரு தேங்காய வச்சா என்ன ஆகும்? அந்த இடம் அப்படியே குழி மாதிரி வளையும் இல்லையா? அதே மாதிரி தான் சூரியன் மாதிரி பெரிய நிறைகள் வெளிநேரத்தை வளைக்குது. கருந்துளைங்கிறது அந்த வளைவு மிக மிக ஆழமாகி அதிலிருந்து எதுவுமே, ஏன் வெளிச்சம் கூட தப்பிக்க முடியாத ஒரு அதல பாதாளமா மாறிடுது. அது எதையும் தேடி போய் பிடிக்காது. ஆனா அது பக்கத்துல வர்ற எதுவும் அந்த ஆழமான சரிவுல உருண்டு விழுந்துரும்.
இப்போ நாம கருந்துளையோட ரொம்பவே பிரபலமான மர்மமான பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் நிகழ்வு எல்லை அமைவு, அதாவது ஈவென்ட் horizon. இது ஒரு வாசல் மாதிரி, ஆனா திரும்ப வர முடியாத ஒரு ஒன் வே டிக்கெட்.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வு எல்லை அமைவுங்கிறது ஒரு செங்கல் சுவரோ இல்ல கதவோ கிடையாதுங்க. அது கண்ணுக்கு தெரியாத ஒரு கோடு. ஆனா அந்த கோட்டை நீங்க தாண்டிட்டீங்கன்னா அவ்ளோதான், ஆட்டம் க்ளோஸ். அதுக்கப்புறம் வெளிய வரவே முடியாது. பிரபஞ்சத்தோட ultimate point of no return இதுதான்.
ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். இங்க தான் இயற்பியல தலைகீழா மாறுது. கருந்துளைக்குள்ள விழுற உங்களுக்கு நடக்கிற ஒரு விஷயம், அத பல கோடி மைல் தூரத்திலிருந்து பாதுகாப்பா பாக்குற நமக்கு தெரியறது இன்னொரு விஷயம். ரெண்டுமே வேற வேற உண்மைகள். இதுதான் ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாட்டோட ஆச்சரியமான திமாக் சுழல வைக்கும் ஒரு விஷயம்.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. இடது பக்கம் தூரத்துல இருந்து பாக்குற நமக்கு என்ன தெரியும் தெரியுமா? நீங்க கருந்துளையோட எல்லைய நெருங்க நெருங்க தலைவர் ரஜினி படத்துல வர்ற ஒரு மாசான ஸ்லோ மோஷன் காட்சி மாதிரி உங்க இயக்கம் மெதுவாகி கடைசியில அப்படியே ஒரு போட்டோ மாதிரி உறைஞ்சு நிக்கிற மாதிரி தோணும். ஆனா வலது பக்கம் பாருங்க, உள்ள விழுற உங்களுக்கோ ஒரு ஃபில்டர் காஃபியை ரசிச்சு குடிக்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப சாதாரணமாவே இருக்கும். எந்தவித தடையுமின்றி அந்த எல்லைய நீங்க சர்வசாதாரணமா கடந்து போயிடுவீங்க.
இந்த ரெடிட் பயனர் ரொம்ப சரியா சொல்லியிருக்கார். தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியறது ஒரு மாய. ஏன்னா அந்த தீவிரமான ஈர்ப்பு விசையால ஒளியும் நேரமும் வளைக்கப்படுது. ஆனா உள்ள விழறவங்களுக்கு பயணம் இன்னும் பயங்கரமா தொடர்ந்துட்டே தான் இருக்கு. ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்கிற வெவ்வேறு உண்மைகள்.
சரி, எல்லையை தாண்டியாச்சு. அடுத்து என்ன? இப்போதான் பயணத்தோட உடலை சிலிர்க்க வைக்கிற ரொம்பவே பயங்கரமான பகுதி வருது. இதுக்கு பேரு ஸ்பாகெட்டிஃபிகேஷன். ஆமாம், நம்ம தமிழ்நாட்டு இடியாப்பத்தை ஞாபகப்படுத்துற ஒரு வினோதமான செயல்முறை.
எளிமையா சொல்லணும்னா, கருந்துளையோட ஈர்ப்பு விசை உங்க கால்ல செயல்படுறதும் உங்க தலையில செயல்படுறதும் ஒன்னா இருக்காது. உங்க கால்களை அது பல லட்சம் மடங்கு அதிக சக்தியோட இழுக்கும். இந்த வித்தியாசம்தான் உங்களை ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி நீட்டி பக்கவாட்டுல அழுத்துது.
ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சு பாருங்க. உங்க உடல் ஒரு மெல்லிய நூலா ஒரு இடியாப்பம் மாதிரி நீண்டுட்டே போகுது. இதுதான் ஸ்பாகெட்டிஃபிகேஷன். இந்த மாபெரும் சக்திய பிரபஞ்சத்துல எந்த ஒரு பொருளும் தாங்க முடியாது. இதுதான் விதி.
ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க. இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நீங்க எவ்ளோ நேரம் முழுசா இருப்பீங்கங்கிறது நீங்க விழுற கருந்துளையோட அளவை பொறுத்தது. இந்த அட்டவணைய பாருங்க. அது ஒரு சின்ன நட்சத்திர நிறை கருந்துளையா இருந்தா நீங்க எல்லைய தொடுறதுக்கு முன்னாடியே இடியாப்பமாகிடுவீங்க. ஆனா அதுவே நம்ம பால்வழி மண்டலத்தோட மையத்துல இருக்கிற மாதிரி ஒரு மீப்பெரும் கருந்துளையா இருந்தா நீங்க எந்த வலியும் இல்லாம, என்ன நடக்குதுன்னே தெரியாம அதோட எல்லைய கடந்துருவீங்க. ஸ்பாகெட்டிஃபிகேஷன் உள்ள ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி, ஒரு மீப்பெரும் கருந்துளைக்குள்ள அமைதியா நுழைஞ்சாச்சு. உள்ளுக்குள்ள ஸ்பாகெட்டிஃபிகேஷன் காத்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒன் வே பயணத்தோட இறுதி இலக்கு என்ன? நாம எதை நோக்கி இழுக்கப்படுறோம்? அதுதான் ஒற்றைத்தன்மை, அதாவது சிங்குலாரிட்டி. இதுதான் இந்த பயணத்தோட உச்சகட்டமான நம்பவே முடியாத ஒரு விஷயம். நீங்க எல்லைய கடந்த பிறகு முன்னாடி, பின்னாடி, வெளியேங்கிற திசையே கிடையாது. எல்லா திசைகளும், ஏன் காலமும் கூட உங்கள மையத்தை நோக்கி, அதாவது ஒற்றைத்தன்மையை நோக்கி தள்ளும். ஒற்றைத்தன்மைங்கிறது ஒரு இடம் இல்ல, அது உங்களுடைய தவிர்க்க முடியாத எதிர்காலம். காலமே முடிவுக்கு வர்ற ஒரு புள்ளி. கருந்துளையோட உள்ள என்ன இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய மர்மம்தான். ஆனாலும் இயற்பியலாளர்கள் ஒன்ன நம்புறாங்க. வெளியில இருந்து பார்க்கும்போது கருந்துளைகள் ஒரு மூடின பெட்டி மாதிரி. உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா அதோட எடை, அது எவ்ளோ வேகமா சுத்துதுன்னு நம்மால அளக்க முடியும். அதாவது அது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளை மீறல. அது ஒரு சிக்கலான ஆனா கணிக்கக்கூடிய அமைப்பாகவே செயல்படுது.
ஆக இந்த முழு பயணத்தையும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். கருந்துளைகள் வேக்யூம் கிளீனர் இல்ல, அவை வெளிநேரத்தின் ஆழமான வளைவுகள். உள்ள விழுபவருக்கும் வெளியே இருந்து பார்ப்பவருக்கும் நேரம் வித்தியாசமா போகுது. உங்க விதி கருந்துளையோட அளவை பொறுத்து மாறுது. இப்போ நம்ம இறுதி கேள்விக்கு வருவோம். நீங்க கருந்துளைக்குள்ள போகும்போது உங்க நினைவுகள், உங்க அடையாளம், உங்களை உருவாக்குன அணுக்கள் பத்தின தகவல்கள் எல்லாம் என்ன ஆகும்? அவை இந்த பிரபஞ்சத்திலிருந்து முழுமையா அழிக்கப்பட்டுடுமா? இதுதான் கருந்துளை தகவல் முரண்பாடு. நவீன இயற்பியலோட மிகப்பெரிய தீர்க்கப்படாத மர்மங்கள்ல இதுவும் ஒண்ணு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.